நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், இறைவனை மிக எளிமையாக எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்க்கணும்னு. ஏன் இப்போ வரைக்கும் நம்மளால் அந்த இறைவனை பார்க்க முடியலன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த யோசனையே இப்போ தான் வருதுன்னு யோசிச்சாலும் சரி, நல்லதா விடுங்க. இந்த இறைத்தன்மையை உணராதவனுக்கும் இறைவனே இல்லைன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அந்த நாத்திகனுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான். ஏன் இந்த இறைவன் பரம்பொருள் இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஏன் ஒரு துளி கூட பார்க்க முடியலங்கிறதையும் அவனை ரொம்ப எளிமையாக எப்படி பார்க்கிறதுன்னு vallalar எழுதிய agaval இருந்து பார்க்கலாம். vallalar agaval ரொம்ப எளிமையாக சொல்லிட்டாரு. அப்படி அவர் சொன்ன எளிமையை புரிஞ்சுக்கணும்னா இறைவனை அடைய எல்லா சித்தர்களும் முனிவர்களும் பின்பற்றிய பொதுவான வழிமுறைகளை தெரிஞ்சுக்கும் போது vallalarோட அருமை புரியும். இவ்வளவுதானா, இது செஞ்சா போதுமா, அதுவும் இந்த கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த வீடியோ முடியறதுக்கு ஒரு நிமிடம் முன்னாடி ஒரு பாடல் வரும். இந்த காணொலியை முதல்ல இருந்து கடைசி வரை பார்க்கும் பொழுது எப்பவுமே இறை உணர்வோடு இருக்க ஒரு உந்துதலாக அந்த பாடல் இருக்கும். அதனால மறக்காம இந்த வீடியோவை முழுசா பாருங்க. sentamizhin pathai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களோட கருத்துக்களை அள்ளி வீசுங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. ஒரு மனிதனுடைய மனசை தூய்மையாக்குற பாதைனா சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதில் படிப்படியாக முன்னேறி கடைசியில் ஞானம் பெறுவான். இதில் அவன் பாஸ் ஆனாதான் அவன் பிறப்பிறப்பு சுழற்சி நின்று அவனோட பயணத்தை முடிச்சுக்க முடியும். அது என்ன சரியை, கிரியை, யோகம், ஞானம்? இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இருக்குது இல்லையா, இந்த ஒவ்வொரு படிநிலைக்கும் கீழேயும் நான்கு நிலைகள் இருக்குது. அதாவது சரியையில் நான்கு, கிரியையில் நான்கு, யோகத்தில் நான்கு, ஞானத்தில் நான்கு நிலைகள், மொத்தம் பதினாறு படிநிலைகள் இருக்குது. இதை கொஞ்சம் எளிமையாக பார்க்கலாம். அப்போ தான் vallalar என்ன சொல்ல வராருன்னு புரியும். முதல்ல சரியை. இந்த சரியையில் நான்கு படிநிலைகள் இருக்குது. முதல்ல சரியையில் சரியை, கோவிலுக்கு தொண்டு செய்கிறது. இரண்டாவது சரியையில் கிரியை, நமக்கு பிடிச்ச கடவுளை பூஜை பண்ணுறது. மூணாவது சரியையில் யோகம், நமக்கு பிடிச்ச கடவுளை நினச்சி தியானம் பண்ணுறது. நான்காவது சரியையில் ஞானம், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இது எல்லாமே இறைவனை உருவ வழிபாடாக உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது. இந்த நான்கு படிநிலைகளை கடக்கிறப்ப என்ன ஆகும்? இறை உலகத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிச்சு வாழ்வோம். இதை பதமுக்தின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது படிநிலையான கிரியையில் நான்கு படிநிலைகள் இருக்கு. முதலாவதா கிரியையில் சரியை, பூஜை பொருட்களை திரட்டுவது. இரண்டாவது கிரியையில் கிரியை, நமக்கு பிடிச்ச கடவுளை வெளியே வச்சு பூஜை பண்ணுறது. மூணாவதா கிரியையில் யோகம், நமக்கு பிடிச்ச கடவுளை மனசுல வச்சு பூஜை பண்ணுறது. நான்காவதா கிரியையில் ஞானம். மேலே பார்த்த மூணுலையும் இருந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவம் எப்படி இருக்குமா? இறைவன் நம்ம பக்கத்திலேயே உட்காந்துட்டு இருக்கிறத உணர முடியுமா? இதை சாமீபம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பதமுக்தின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மூன்றாவது படியான யோகம். இது நம்ம போன வீடியோலயே பார்த்தது தான். அதுல முதலாவதா யோகத்தில் சரியை, இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம். இரண்டாவதா யோகத்தில் கிரியை, பிரத்யாகாரம், தாரணை. மூணாவது யோகத்தில் யோகம், தியானம். நான்காவது யோகத்தில் ஞானம், சமாதி. இந்த நிலையை கடக்கிறப்ப எப்படி இருக்குமா? இறைவன் ஒரு நண்பனாகவும் அவருக்கு இணையான தோழனாகவும் இருப்பார். இந்த நிலையை கடந்தவர் வெளித்தோற்றத்தை துறந்து உள்ளடங்கி இறைவன்கிறது ஒரு உருவமற்றவன்னு உணர்ந்து செய்யப்படுகிற வழிபாடு தான் யோகம். இதையும் பதமுக்தின்னு தான் சொல்லுவாங்க. நான்காவதா ஞானம். இதுதான் ரொம்ப முக்கியம். இருக்கிறது எல்லாமே இறைவன்னு உணர படிநிலை இதுதான். இதில் நான்கு படிநிலைகள் இருக்கு. முதலாவதா ஞானத்தில் சரியை, ஞான நூல்களை கேட்கறது. இரண்டாவது ஞானத்தில் கிரியை, ஞான நூல்களை சிந்திக்கிறது. மூணாவதா ஞானத்தில் யோகம், ஞான நூல்களை சிந்திச்சு ஒரு தெளிவு ஏற்படும்ல, அது ஞானத்தில் யோகம். நான்காவது ஞானத்தில் ஞானம். இப்படி தெளிவு ஏற்பட்ட பிறகு இறைவனோட இரண்டரை கலக்கிறது. இந்த பதினாறு படிநிலைகளும் கடந்தால் மட்டும்தான் என்னால் ஞானம் பெற முடியுமான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இது vallalarும் யோசிச்சிருப்பார்ல, எப்படி மக்கள் இத்தனை படிநிலைகளை கடந்து போவாங்கன்னு. இந்த பதினாறு படிநிலைகளும் vallalar அனுபவிச்சாரான்னு கேட்டால் அனுபவிச்சாரு. அதை அழகா சொல்றாரு பாருங்க. சரியை நிலை நான்கும் ஒரு கிரியை நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருள் ஒளியால் ஒன்றொன்றா அறிந்தேன் மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சிவ சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆறாந்த நிலை அறிந்தேன் அப்பால் நின்றோங்கும். பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன் இங்கே இரவாமை உற்றேன் கான் தோழி அப்படின்னு அழகா சொல்றாரு. இந்த பதினாறு படிநிலைகளும் கடந்த vallalar ஒன்று புரிஞ்சுக்கிறாரு. இந்த பதினாறு படிநிலைகளும் மக்கள் கடக்க இந்த ஒரு ஜென்மம் போதாது, பல ஜென்மம் எடுக்கணும்னு தெரிய வருது. அதனால என்ன பண்றாரு vallalar, அந்த பதினாறு படிநிலைகள்ல இருந்து கடைசி படியான ஞானத்துல இருக்கிற நான்கு படிநிலைகளான ஞானத்தில் சரியையில தொடங்கி ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானங்கிற நான்காவது படியில கடவுளை பார்த்து அவரோட அருளை பெற்று மரணத்தை சுலபமா வென்று விடலாம்னு சொல்றாரு. இது வரைக்கும் இறைவன் அடைய vallalar எவ்வளவு சுலபமான ஒரு வழியை கொடுத்தாருன்னு பார்த்தோம். ஏன் இப்போ வரைக்கும் ஆன்ம பிரகாசம் தெரியலை? காரணம், ஏதோ ஒரு தடை இருக்கு. அந்த தடையை நீக்கினா இறைவனை பார்த்துடலாம். அது என்ன தடைன்னு சொல்லி அதுக்கு ஒரு சுலபமான வழியையும் கொடுக்குறாரு vallalar. இப்போ நீங்கள் கீழே குப்புறப்படுத்திருக்கீங்க, உங்கள் மேலே ஒரு நூறு கிலோவில் ஏழு பேர் மேலே படுத்திருக்காங்க. உங்களால் அந்த ஏழு பேர் முகத்தை பார்க்க முடியுமா? மூச்சு கூட விட முடியாது. அதே மாதிரி நம்ம ஆன்மாவை சுற்றி ஏழு திரைகள் இருக்குது. இது வெறும் சாதா திரைகள் இல்லைங்க, ஒவ்வொன்றும் பெரிய அடர்த்தியான சக்தி வாய்ந்த திரைகள். இந்த ஏழு சக்தி வாய்ந்த திரைகளையும் நீக்கினாதான் உங்களால் அந்த பரம்பொருளை கண்குளிர பார்த்து மகிழ்ச்சி அடைய முடியும், அதாவது முக்தி பெற முடியும். இந்த ஏழு திரையை விளக்காம எந்த ஒரு உயர்நிலையையும் அடைய முடியாது. அது என்ன ஏழு திரைகள்? கருப்பு திரை, நீலத்திரை, பச்சை திரை, சிவப்பு திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்பு திரை. இந்த ஏழு திரைகள் யாருக்கு தெரியும்னு கேட்டால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. ஒரு இருட்டு ரூமில் இந்த ஏழு திரையை வச்சுட்டேன். இந்த ஏழு திரைகள் இப்போ தெரியுமா? தெரியாது. அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த ரூமில் லைட்டை போடணும். வெளிச்சத்தை கொண்டு வந்தால் தான் ஏழு திரைகளும் தெரியும். அந்த வெளிச்சத்தை எப்படி கொண்டு வர்றது? ஆணவத்தை நீக்கணும். நம்முடைய பிறப்பிலேயே அந்த அகங்காரம், தான் தாங்கிற அகங்காரம் ஆன்மாவோட பிணைக்கப்பட்டிருக்கு. அகங்காரத்தை இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே அகங்காரம் தான். உதாரணத்துக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் போடுறீங்க, நான் ஊட்டி போயிட்டேன், பைக் வாங்கிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன், நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாம் போடுறது கூட அகங்காரம் தான். உங்களை வேறுபடுத்தி காட்டுக்கிறீங்கள தான் தானே, அதுதான் அகங்காரம், அதாவது ஈகோ. இந்த அகங்காரம் நீங்கினா வெளிச்சம் வரும், ஏழு திரைகளும் தெரியும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆணவ மலம் ஆண்டவன் அருளால் நீங்கி பொன்னுடம்பாக மாறும், அதாவது சுத்தமான உடம்பாக மாறும்னு வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. இந்த ஆணவம் நீங்கள் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு முறையும் ஒரு தீய சொல் பேசக்கூடாதுன்னு ஒரு விழிப்புணர்வோடு இருப்போம்ல, அதுபோல் தான் தான் வர்றப்பெல்லாம் நான்லாம் ஒன்றுமே பண்ணலை, நான் ஒரு கருவியாக தான் இருந்தேன், எல்லாமே அவன் செயல்னு ஒவ்வொரு முறையும் நினைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆணவம் நீங்கும். இப்போ இந்த ஆணவம் நீங்கிருச்சு, அந்த லைட்டில் இருந்து வெளிச்சம் வருது. ஆனால் அந்த லைட்டில் தூசி படிஞ்சிருக்கு, அதனால் வெளிச்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ அந்த லைட்டில் இருக்கிற தூசியை துடைக்க என்ன பண்ணணும்? பாவத்தை நீக்கணும். பாவம் நீங்கள் என்ன பண்ணணும்? பரிகாரம் பண்ணணுமா இல்லை அர்ச்சனை பண்ணணுமா? பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போடுறது தான் ஒரே வழி பாவத்தை நீக்க. இப்போ லைட்டில் இருக்கிற தூசி எல்லாமே தொடச்சாச்சு, ஆனாலும் அந்த ஏழு திரைகளும் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா தெரியுது. இதுதான் மாயை. இந்த மாயையே எப்படி நீக்கிறது? எப்பொழுதும் இறைவனை நினைச்சிட்டே இருக்கணும்னு சொல்றாரு மாணிக்க வாசகர். சொல்வார் இல்லையா, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லுவார். இமை பொழுதும் இறைவனை பற்றி நினைக்கிறத விட்டு தாண்டக்கூடாதுங்கிறாரு. ஏன்? கொஞ்சம் மறந்தீங்கன்னா கூட மாயை வந்து உள்ள உட்காந்துரும். Vallalar உம் சொல்லுவாரு, நினைத்த போதெல்லாம் நின்னையே நினைத்தேன்னு. நான் ஏதாவது நினைக்கணும்னு நினைச்சா உன்னை தான் நினைப்பேன்னு சொல்லுவார். ஒரு கூடையில் நிறைய காய்கறிகள் இருக்குது, கேரட் எடுத்து பார்க்குறோம், அதை சாப்பிட்டு பார்க்குறோம், அடடா என்ன ஒரு சுவை, எல்லாம் இறைவனோட படைப்பு. ஒரு புகழ் வருது, எல்லாமே இறைவன் செயல்னு சொல்லணும். ஒரு துன்பம் வருது, அப்பவும் எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லணும். ஒரு அழகான ஓவியம் பார்க்கும்போது கூட இறைவனோட கருணையினால இவ்வளவு அழகான வரைபடம் வரைஞ்சிருக்காங்க. இப்படி எல்லாத்துக்கும் இறைவனையே நினைக்கிறதையே தொடர்ச்சியாக பண்ணணும்னு சொல்றாரு வள்ளல் பெருமான். இந்த மூணும் அறவே நீக்கணுங்கிறத வள்ளல் பெருமான் ஒரு பாடல் மூலமா சொல்றாரு. விடிந்தது பேர் ஆணவம், கார் இருள் நீங்கியது, வெய்ய வினைத்திரள் எல்லாம் வெந்தது, மாயை ஒளிந்தது மாமாயை ஒளிந்தது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இருள் போச்சு, ஒளி வந்தது, அந்த மாயையும் போன பிறகுதான் திரை தெரியும். இந்த ஆணவத்தை நீக்கி பாவத்தை போக்கி இறைவனை நினைச்சி மாயையை போக்கினாதான் அந்த ஏழு திரையும் தெரியும். முதல்ல கருப்பு திரை. இந்த கருப்பு திரை என்ன பண்ணுதான்? இறைவனோட அருளை மறைக்குதான். இந்த நாத்திகர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த கருப்பு திரை ரொம்ப ரொம்ப அடர்த்தியாக இருக்குமா. கடவுள் இருக்குன்னு நம்புறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த கருப்பு திரை லேசாக இருக்கும். இந்த கருப்பு திரை விலக என்ன பண்ணணும்? இறைவனை நம்புனா இந்த கருப்பு திரை விலகிடும், அவ்வளவுதான். இரண்டாவதா நீலத்திரை. இந்த நீலத்திரை என்ன பண்ணுதான்? ஆன்மாவை மறைக்குதான். சிலர்லாம் சொல்லுவாங்க ஆன்மாலாம் இல்லை சும்மா பொய்ன்னு சொல்லுவாங்க. அவங்க ஆன்மாங்கிறத அவங்க நம்ப கூட மாட்டாங்க. இவங்களுக்கு நீலத்திரை ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இந்த நீலத்திரை நீங்கள் என்ன பண்ணணும்? நாம் ஆன்மாங்கிறத நம்பணும், உணர்வு பூர்வமாக நம்பணும். இந்த திரை நீங்கள் ஒரு வழி vallalar சொல்லி கொடுத்துருப்பாரு, தீப தியானம் கண்ணாடி முன்னாடி பண்ணுங்கன்னு சொல்லுவார்.
மூணாவதா பச்சை திரை. இந்த பச்சை திரை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா பரவெளியை மறைக்குது. நீல திரையில என்ன பார்த்தோம்? ஆன்மாக்குள்ள இறைவன் இருக்கான்னு பார்த்தோம். இந்த ஆன்மா எங்கே இருக்குன்னு பார்த்தா பரவெளியில இருக்கு. இந்த பரவெளி நீங்கள் என்ன பண்ணணும்? தனிமையில் உட்காந்து ஒரு நார்மலான தியானம் பண்ணாலே போதும். ஒரே சிந்தனையில் எண்ணங்களை குவிச்சா போதும். அடுத்ததா சிவப்பு திரை, பொன்மை திரை, வெண்மை திரை. இந்த மூணும் அனுபவத்தால் மட்டும்தான் புரியும். ஏன்னா இது வெளி வெளியாக கடந்து போகணும், இது வார்த்தைகள்னால விளக்க முடியாது. கடைசியாக கலப்பு திரை. மேலே பார்த்தோம்ல, அந்த திரைகள் எல்லாமே கலந்து கலப்பு திரையாக இருக்கும். vallalar சொல்லுவார், இந்த ஆறு திரையை கடந்தாலே உனக்கு ஒரு பெரிய அனுபவம் கிடைக்கும். ஆனால் அதுலேயே மயங்கி நின்றாத, இந்த கலப்பு திரையையும் நீக்கினாதான் அருட்ஜோதியான ஆண்டவர் தரிசனம் கிடைக்கும்னு vallalar சொல்றாரு. இதுதான் திரையினுடைய அனுபவம். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த திரையை விளக்கணுமான்னு ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி மக்களுக்கு வரும்னு வள்ளலாருக்கும் தெரியும். இன்னொரு வழியையும் சொல்றாரு. ஆனால் முன்னாடி சொன்ன மூன்று கதவுகளான ஆணவம், பாவம், மாயை, அப்புறம் ஏழு திரைகள், இதுக்கு பூட்டு இல்லை, முயற்சி பண்ணி சுலபமாக உள்ளே போயிடலாம். ஆனால் இன்னொரு வழி இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதுக்கு பூட்டு இருக்குது, அதுக்கு சாவி வேணா தரேன், நீ அந்த பூட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோன்னு சொல்கிறாரு. அது என்ன சாவினா, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். இவ்வளோலாம் கஷ்டப்பட வேணாம், ஜீவகாருண்யம் பண்ணால் போதும், நீ அந்த அருட்ஜோதியான ஆண்டவனை பார்த்துடலான்னு சொல்கிறாரு. மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே. நாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னும் ஓர் அன்னை கருப்பையிலே வாராமற்கா. அம்மா, நீயும் என்ன ஒவ்வொரு பிறவிலையும் நீ என்னை பெத்து பெத்து உடல் சலிச்சு போயிடுச்சு. பல பாவங்களையும் பல தீய செயல்களையும் செஞ்சு என்னோட கால்களும் சலிச்சு போயிடுச்சு. வேதத்துக்கு அதிபதியான பிரம்மனுக்கும் என்னோட தலையெழுத்தை எழுதி எழுதி அவருக்கும் கை சலிச்சு போயிடுச்சு. நாதனே, இருப்பையூரில் வாழ்கிற சிவனே, மறுபடியும் ஒரு தாயினுடைய கருப்பையில் வராமல் என்னை நீ தான் காப்பாற்றணும். இந்த செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்திய இறைத்தன்மைக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.